கடலூர், நாகை, மயிலாடுதுறை, திருவாரூர், காரைக்கால் மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை விடுத்தது வானிலை நடுவம். மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை எதிரொலி. சென்னையில் நாளை அதிமுக சார்பில் நடைபெற இருந்த ஆர்ப்பாட்டம் ஒத்திவைப்பு. காவிரிப்பாசன மாவட்டங்களில் சம்பா சிறப்பு தொகுப்பு திட்டத்தை அறிவித்து தொகையை உயர்த்தி வழங்குமாறு அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் கோரிக்கை. தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி தொடரும் என காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை விளக்கம். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த நடவடிக்கையை கண்டித்து சென்னை உள்ளிட்ட நகரங்களில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஆர்ப்பாட்டம். டிசம்பர் 17ஆம் தேதி நடைபெறும் வன்னியர் இடஒதுக்கீடு போராட்டம் குறித்து பாட்டாளி சொந்தங்களுக்கு anbumani ramadoss மடல். தென்காசி அருகே தென்மண்டல அளவிலான கிரகாம்பல் உலக சாதனை நிகழ்ச்சி. பள்ளி மாணவர்கள் யோகாசனங்கள் செய்து அசத்தல். மக்கள் அதிகம் கூடும் இடங்களிலிருந்து நாய்களை அப்புறப்படுத்தும் ஆணைக்கு எதிராக சென்னையில் ஆர்ப்பாட்டம். பெங்களூருவிலிருந்து சபரிமலைக்கு சென்று கொண்டிருந்த பேருந்து திருப்பூர் அருகே சரக்குந்து மீது மோதி விபத்து. பக்தர்கள் காயம். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் உள்ள பிள்ளையார் கோவிலில் உண்டியல் பணம் கொள்ளை. மளிகை கடைகளிலும் மர்ம நபர்கள் கைவரிசை.